நம்ம மயூரியோட Christmas and New Year offer start ஆயிடுச்சுங்க.
60,000-ത്തിന്റെ സോഫ വെറും 30,000 രൂപയ്ക്ക്.
மெத்தைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1990லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து 5990க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம மெக்கானிசம் வந்து மெட்டலால ஆனது இருக்குங்க. நமக்கு எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆனாலும் எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணி பார்த்துக்கலாம், நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க லைஃப். பார்த்தீங்கன்னா தேக்கிலான பூஜா ஸ்டாண்டுங்க. இதுவும் 12 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அலமாரி பார்த்தீங்கன்னா 2 டோர் நம்ம ப்ரொடக்ஷன் காஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க. தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் பிரான்ச்சுனால நம்ம ப்ரொடக்ஷன் காஸ்ட்ல வந்து அலமாரியை வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். 2
சார், இங்க பெட்ரூம் செட்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 19,990லேருந்து ஸ்டார்டிங். 2 டோரு அலமாரை, ட்ரெஸ்ஸிங் டேபிள், காட் பாக்ஸு, ஒரு கட்டில் வரும்.
ஓகே ஓகே.
அது ஒரு பேக்கேஜாகவே கொடுக்குறோம். இப்போ அது இல்லாமல் லிவிங் ரூமுக்கு நமக்கு தனியாக ஒரு ஸ்பெஷலாக போடுறோம். அதாவது ஒரு எல்லா பொருளும் சேர்ந்துட்டு living room, dining hall, dining table, bedroom set, மற்ற சோஃபா செட்டு எல்லாமே சேர்த்து ஒரு 49,900 கொடுத்துட்ருக்கோம்.
ம். okay okay. அது ஜஸ்ட்டு அது எங்க இருக்கு சார் அந்த செட் பார்க்கலாம்.
அதெல்லாம் இங்கே நம்ம இதில் அவைலபிள் தான்.
ஓகே.
கட்டில் பார்த்தீங்கன்னா தேக்கில் வந்து நல்ல புது புது வெரைட்டி, புது புது மாடலில் இருக்குது. இதெல்லாம் டிசைன்ஸுங்க பாருங்க. 5 ஃபீட்டு கட்டில் 10-12 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் புது புது மாடல்ஸ் வர கட்டில்ஸ். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகாகனியில் ட்ரீட்டட் வுட்டில் நமக்கு வந்து குஷன் வச்ச கட்டில் நல்ல புது புது வெரைட்டியில் வந்துருக்குங்க. இதெல்லாம் ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோங்க. இதெல்லாம் நம்ம வந்து 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். அலமாரி பார்த்தீங்கன்னா 2 டோர் நம்ம ப்ரொடக்ஷன் காஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க. தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் பிரான்ச்சுனால நம்ம ப்ரொடக்ஷன் காஸ்ட்ல வந்து நம்ம வந்து அலமாரியை வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். 2 டோராக இருந்தாலும் சரி, 3 டோராக இருந்தாலும் சரி, காஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப சீப்பஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா
சார், இங்க ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி நிறைய ரோலிங் சேர்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கீங்களா? என்னென்ன பிரைஸ்ல சார் ஸ்டார்ட் ஆகுது?
சார் நமக்கு வந்து இது வந்து நம்ம ஆஃபர் ரேட்ல வந்து 2,490லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க சார்.
Okay okay.
நல்ல குவாலிட்டி, இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்ததில் எல்லாரும் வாங்கி போயிட்டு இருக்காங்க.
Okay okay. இது வந்து இதுலயும் வாரண்டி எல்லாம் இருக்குமா?
வாரண்டி 6 மந்த் வாரண்டி வந்து ஹைட்ராலிக் வாரண்டி கொடுக்குறாங்க.
Okay okay.
ஆஃபர்னால நம்ம வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்னால இந்த வந்து நம்ம வாரண்டி கொடுக்கறதில்ல, இருந்தாலும் குவாலிட்டி நல்லா இருக்குங்க உங்களுக்கு.
Okay sir. Okay okay.
இது பார்த்தீங்கன்னா புக் செல்ஃபுங்க. 5 வருஷம் வாரண்டி கூடிய ஒரு போர்டால வருது, பார்ட்டிகல் போர்டாங்க. 6 டோர் இதுல வந்து கவர் ஆயிட்டு இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி, ஒரு நல்ல ஒரு கிலோ வைக்கலாம். ஒரு மீறி போனா ஒரு 500 600 புக்கெல்லாம் இதுல ஸ்டோரேஜ் பண்ணிடலாம். அதுக்கு மேலேயே ஸ்டோரேஜ் பண்ணலாம், புக்கோட கெப்பாசிட்டி பொறுத்தது. இது பார்த்தீங்கன்னா நிலம்பூர் தேக்கிலைங்க. ஃபாரஸ்ட் தேக்கில் வந்து நம்ம வாரண்டி கொடுக்குறோம். 10-12 வருஷம் வாரண்டி, அதான் லைஃப் வாரண்டி கொடுக்குறோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சாதாரண அலமாரியோட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு 2 டோர் வாங்கும்போது நீங்களோட 3 டோர் சாதாரண போர்டில் வாங்குற அலமாரியோட ஸ்டோரேஜ் வந்து இதுல கவர் ஆகுங்க. அவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குங்க, ஸ்பேஸ் இருக்கும். அதான் நல்ல குவாலிட்டி. பார்த்தீங்கன்னா இந்த காதல் இந்த சைடும் பார்க்க முடியும் நமக்கு. ஒரிஜினல் தேக்கில் ஆன அது அலமாரை 2 டோரு. இது வந்து பாத்தீங்கன்னா அகலம் 4 ஃபீட்ல வருங்க. அதுக்கு அடுத்து பாக்குறீங்கன்னா 3 டோர் அலமாரை இருக்கு. வாங்க காட்டிதான்.
இது 3 டோர் அலமாரிங்க. ஸ்பேஸ் நல்லா இருக்கும் உள்ளுக்கு. லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம், காலம் காலமாக யூஸ் பண்ண முடியும்.
ம்.
காதல் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இங்க பாக்குற காதல், இந்த காதல் இந்த சைடு நம்ம பார்க்க முடியும். அதான் இதோட பிரத்யேகம். நம்ம வந்து இதோட டூப்ளிகேட்லாம் ஒன்றும் இல்லை, ஒரிஜினல் நிலம்பூர் ஃபாரஸ்ட் தேக்கில் வந்து இது பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்க காதல்லாம். மேட்ரஸ் மெத்தைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1990லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து 5990க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கொடுக்குறோங்க, ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் என்ன கடை திறந்ததுலேருந்து நிறைய பேர் எடுத்துட்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்டுங்கிறது வந்ததில்ல. எல்லாம் குவாலிட்டியான நல்ல குவாலிட்டியில் உள்ள பொருளை தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
60,000-ത്തിന്റെ സോഫ വെറും 30,000 രൂപയ്ക്ക്. ഇതാകുമ്പോൾ നമുക്ക് സോഫ കം ബെഡാണ് വരുന്നത്. അതുപോലെ തന്നെ ഇത് ഹൈഡ്രോളിക് ആണ് ഇതിൽ കൂടി ചെയ്തിട്ടുള്ളത് കേട്ടോ. മെക്കാനിസം സ്റ്റോറേജ് ആണ്.
இது பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கு வரக்கூடிய ஒரு சிங்கிள் சோஃபா. இது வந்து நல்ல நல்ல ஒரு ஸ்மூத் இருக்கு. அப்புறம் பாட்டில் வைக்கிறதுக்கு, காஃபி வைக்கிறதுக்கு, அப்புறம் படிக்கிறது எழுதுறதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொட்டேஷன் எல்லாம் இருக்கு. ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 39,900 ஒன்லி.
இது பார்த்தீங்கன்னா ரெக்லைனரு பவர்ல யூஸ் ஆகுறதுங்க. சிறிய பட்டன் தான் இருக்கும். கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரெட் ஆகும், கம்மியாகிறது. ரொம்ப வயசு போனவங்களுக்கு இது வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க.
எப்படி ஆன் பண்றது? இந்த பட்டனா? முன்னாடி ஒரு பட்டன் இருக்கு.
இதுதான் பட்டனுங்க. இங்கேருந்து நம்ம கையில் ஆன் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ரெட் ஆகும்.
இது கரண்ட்ல கொடுக்கணுமா?
ஆட்டோமேட்டிக் கரண்ட்ல பவரில் கொடுக்குறது.
கரண்ட்ல கொடுக்கணும். Okay okay.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேனுவல். இது வந்து கொஞ்சம் வயசு போனவங்களுக்கு வந்து ரொம்ப இதை வச்சு நம்ம அந்த இது லாக் பண்ண முடியாது.
ம்.
அதனால இந்த பவரை யூஸ் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக ப்ளஸ் அவங்களுக்கு வந்து வயசு போனவங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும்.
Okay okay okay. ம்.
பவரில் உள்ளதுங்க. சைட் கீ அங்கே அந்த சைடு இருக்குங்க, ஆன் பண்ணிடுங்க.
நல்லா இருக்கு. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிசம் வந்து மெட்டலால் ஆனது இருக்குங்க. நமக்கு எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆனாலும் எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணி பார்த்துக்கலாம். நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க லைஃப்.
ம். ஓ, நம்ம இப்படி இங்கே.
இது காலை வச்சு லாக் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆ.
டிஃப்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வயசு போனவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
ம்.
மோட்டரைஸ்ட் ஆகும்போது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா தேக்கிலான பூஜா ஸ்டாண்டுங்க. ஃபுல் தேக்கு தான். நல்ல ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கும். நல்ல ஒர்க்கு வந்துருக்கும். இதுவும் 12 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இதோட பெரியது பார்த்தீங்கன்னா விநாயகர் உருவம் கட்டிங் பண்ணி அதில் சீன்ஸ் கட்டிங் பண்ணி வந்துருக்கு.
ஸோ இந்த சோஃபா செட்டு 45,000 போட்டிருக்காங்க மொத்தம். ஓகே, கொஞ்சம் பார்க் அந்த மாதிரி ஏரியால எல்லாம் போட கரெக்டாக இருக்கும். வீட்டு வெளியே ஒரு கார்டன் மாதிரி கட்டிருங்க. கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு ஒன்று வாங்கி போட்டோன்னா அப்படி ஜம்முன்னு இருக்கலாம். ம்.